Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்பெல்லாம் வந்து மெலடி சாங்ஸே அதிகமா வர்றதில்லை. மேக்சிமம் எல்லாமே கானா பாட்டு, குத்துப்பாட்டு அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கு. அதற்கு நடுவுல வந்து Amaran திரைப்படம், அதுல வந்து GV Prakash ஒரு அருமையான ஒரு மெலடி சாங் போட்டிருக்காரு. GV Prakash மியூசிக்கு, ஹரிசரண், ஸ்வேதா மோகன் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருக்காங்க. கார்த்திக் நேத்தா அந்த பாட்டை எழுதியிருக்காரு. கார்த்திக் நேத்தா அந்த நைன்டி சிக்ஸ் படத்துல உள்ள எல்லா பாட்டையும் அவர் தான் எழுதினாரு. அவ்வளவு அருமையான மெலடிஸ் எழுதியிருப்பாரு. அவருடைய பாடல் வரிகள்லாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். கிட்டத்தட்ட வைரமுத்து, அந்த வைரமுத்து ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும் அந்த மாதிரியான ஒரு பாடலாசிரியர். இந்த பாட்டை அவர் தான் எழுதியிருக்காரு. செம்ம மெலடியா இருக்கு. அந்த பாட்டோட ப்ரொமோ கேட்டேன். hey minnale அப்படின்னு பாட்டு ஹை பிச்சில் பாடக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு காஷ்மீர்ல பாடினா எப்படி இருக்கும், ஒரு புது வெள்ளை மழை, அந்த அந்த டைப் ஆஃப் ஒரு நல்ல ஒரு மெலடியா இருந்தது அந்த பாட்டு. அந்த பாட்டு இன்னைக்கு தான் வெளியில வருது. அதற்கான ப்ரமோவை நேற்றுக்கே வெளியிட்டாங்க. ஸோ இதுவே ஒரு ஆச்சரியம். ஒரு இப்போ உள்ள தமிழ் சினிமால பாடல்கள் கம்மியாயிடுச்சு. ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு தான் இருக்கும். அந்த ஒரு பாட்டும் படம் முடிஞ்ச உடனே எண்டு கிரெடிட்ஸ்ல வரும், இல்லைன்னா டைட்டில்ல வரும், இப்படிதான் இருக்கு. பட் அதை மீறி ஒரு நல்ல மெலடி சாங் ஒண்ணு இப்ப தமிழ் சினிமால இருக்கு, அதுவும் Amaran ல இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அந்த பாடல் முழு பாடலையும் கேட்பதற்கு ஆவலா இருக்கேன். இன்னைக்கு அதை கேட்டுட்டு அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நடிகை Abhirami, அவங்களோட ஒரிஜினல் பெயர் திவ்யா. அவங்க குடும்பத்துல உள்ள அவங்க மட்டும் இல்ல, அவங்க ஃபேமிலியில எல்லாருமே உலகநாயகன் கமலஹாசன் ரசிகர்கள். அவங்க வந்து டிவியில ஆங்கரிங் பண்றதுக்கு தான் முதல்ல வந்தாங்க. அவங்க வந்த பொழுது அவங்க திவ்யாங்கிற பேரை வந்து குணா படத்துல வந்து Abhirami அப்படின்னு கதாநாயகி பேர் இருந்ததுனால தன்னுடைய பெயரை Abhirami ன்னு மாத்திக்கிட்டாங்க. அந்த குணாவோட இன்ஸ்பிரேஷன்னால. பின்னால வந்து உலகநாயகன் கமலஹாசனுடைய விருமாண்டி படத்துல ஜோடியா நடிச்சாங்க. ஆஹ் அதை தவிர விஸ்வரூபம் மாதிரியான படங்கள், அதுல வந்து உலகநாயகன் கமலஹாசன் படங்கள்ல வந்து டப்பிங் பேசினாங்க. பூஜா குமாருக்கு டப்பிங் பேசினாங்க. அதாவது இந்த ரெண்டு விதமான ஆக்சென்ட் இருக்கும். ஒண்ணு வந்து அந்த அமெரிக்கன் ஆக்சென்ட், அதே நேரத்துல இங்க லோக்கல் இந்தியன் ஆக்சென்ட்டும் பேசணும். ஸோ அதுக்கு வந்து Abhirami யை விட்ட ஆள் கிடையாது. ஏன்னா இப்ப Abhirami வந்து அமெரிக்கால இருந்தாங்க, அதனால அவங்கள பேச வச்சாரு. பிரமாதமா பேசியிருப்பாங்க. அதை கமல் சார் பாராட்டின பொழுது அவங்க வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு அவங்க நன்றி சொன்னதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் பல பேட்டிகள்ல. இப்ப ரீசெண்டா அந்த Vettaiyan படத்துல அவங்க நடிச்சிருக்காங்க. அதனால சில பேட்டிகள் கொடுக்குறாங்க யூடியூப் சேனல்களுக்கெல்லாம். அதுல ஒரு பேட்டியில வந்து கமல் சாரை பத்தி கேட்ட பொழுது Kamal sir is my guru அப்படின்ட்டாங்க. அதுக்கு மேல வேற ஒன்றும் வார்த்தையே இல்லை. என்னுடைய குருநாதர் கமல் சாரு, என்னுடைய கோ ஆக்டர் அப்படிங்கிறத தவிர என்ன எனக்கு முத முதல்ல இயக்குனர் அவர் தான். ஸோ ஒரு டைரக்டரா எனக்கு வந்து ஒரு ஒரு காட்சியை எப்படி அணுகணும், ஒரு கதாபாத்திரத்தை எப்படி அணுகணும், இந்த மைக்ரோ எக்ஸ்பிரஷன்ஸ், சின்ன சின்ன நுணுக்கமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள், அதே நேரத்துல வந்து ஒரு கிரியேட்டிவா எப்படி நம்ம தயார் பண்ணணும், அந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே கிரியேட்டிவ் ப்ராசஸ், டெக்னிக்கல் ப்ராசஸ். ஒரு ஒரு காட்சி எடுக்கிறோம்னா அதுல வந்து டெக்னிக்கல் ஆஸ்பெக்டும் இருக்கும், கிரியேட்டிவ் ஆஸ்பெக்டும் இருக்கும். ஒரு காட்சியை பத்தி நம்ம சிந்திக்கிறதுங்கிறது கிரியேட்டிவ் ஆஸ்பெக்ட், அந்த காட்சியை எப்படி எடுக்க போறோங்கிறது டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே சொல்லி கொடுத்திருக்காரு. பல விஷயங்கள் சொல்லாமலே எனக்கு கத்துக் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து Abhirami நன்றியோடு நினைவு கூர்ந்தார். indian three, அதாவது indian three திரைப்படம் டைரக்டா ஓடிடில வரப்போகுது அப்படின்னு சொல்லி இந்த வலைப்பேச்சுல கிளப்பி விட்டாங்க. அவங்க கிளப்பி விட்டதுக்கு அப்புறம் அந்த செய்தியை வந்து முழு முழு வீச்சுல மும்முரமா எல்லாரும் இறங்கி அது வந்து நியூஸ் சேனல்ல ஆரம்பிச்சு எல்லாருமே indian three வந்து ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ்ல வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஓடிடில டைரக்டா வரப்போகுது அப்படின்னு, அதாவது ஸ்ரீதர் பிள்ளை மாதிரியான ஆட்கள்லாம் ஓப்பனாவே it is not official, ஆனா இப்படி வரும்னு சொல்றாங்க. என்ற அபிஷியல் இல்லைன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு அந்த செய்தியை பரப்புற? இப்படிதான் indian two வந்து ஓடிடி வாங்கல, நெட்ஃபிளிக்ஸ் மறுத்துட்டாங்க, சொன்ன ரேட்டை ஒத்துக்கலன்னாங்க. ஆனா சொன்ன தேதியில கரெக்டா நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு. இப்ப இந்த மாதிரி ரூமரை கிளப்பி விடுறாங்க. இது வந்து பெய்டு ஆட்கள் வந்து ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா யாராலையும் முறியடிக்க முடியாத பாகுபலி டூ ரெக்கார்டை இவங்க சொல்றாங்க, தளபதி அப்படின்னு சொல்றாங்க, தலைங்கிறாங்க, சூப்பர் ஸ்டாருங்கிறாங்க. இவங்க யாராலையுமே அஞ்சு வருஷமா பீட் பண்ண முடியல. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அந்த ரெக்கார்டு நாலு அஞ்சு வருஷமா அப்படியே இருந்துச்சு. விக்ரம்ல வந்துதான் கமல் முத முதல்ல பீட் பண்றாரு. விக்ரமுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு இப்படி ஒரு மார்க்கெட் தமிழ்நாட்டுல இருக்கு, இவ்வளவு வசூல் பண்ண முடியும்னு தெரிஞ்சு விக்ரம் வசூலை விட ஒரு பத்து பர்சன்ட் சேர்த்து போடு, சேர்த்து போட்டு விளம்பரத்தை பண்ணுன்னு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் ப்ராக்சி புக்கிங்கு இப்படி இந்த மாதிரி ஆஹ் நெகட்டிவான வேலைகள் பண்ணி தான் கணக்கு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரிஜினலா வருதோ வரலையோ, ஆஹ் விக்ரம விட கூட காமி, அப்புறம் அடுத்து அதை விட கூட காமி, இதை விட கூட காமின்னு அவங்க பத்து பத்து பர்சன்ட் கூட காமிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எந்த வேலையும் உலகநாயகன் கமல்ஹாசன் பண்ணல. அந்த விக்ரம் வசூல் தான் அவங்களுக்கு வைத்தறிச்சல். அதனாலதான் அடுத்தடுத்த படங்கள் இவர் படங்களை வந்து நெகட்டிவிட்டி பரப்பி காலி பண்ணணும் அப்படிங்கிற முழு முயற்சியில இருக்காங்க. indian three டைரக்டா தியேட்டர்ல வந்துட்டு தான் நெட்ஃபிளிக்ஸ்ல வரும் அப்படிங்கிறது தான் ஆஹ் உண்மை. இந்த மாதிரியான வதந்திகளை நம்ப வேண்டாம். இதே Rajinikanth நடித்து மாபெரும் தோல்வி அடைந்த லால் சலாம், அந்த படம் முப்பது கோடி ரூபா கூட அந்த படம் வந்து ஷேர் வரல. அந்த படம் வந்து ஓடிடியில யாருமே வாங்கல. அந்த படம் ஓடிடியில வரப்போகுது, நெட்ஃபிளிக்ஸ்ல வரப்போகுதுன்னு வராத படத்துக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகி எவ்வளவு மாசம் ஆச்சு? படம் வந்து இருபத்தெட்டாவது நாள் ஓடிடியில indian two ரிலீஸ் ஆச்சு. சொன்ன மாதிரி இவங்க படம் ரிலீஸ் ஆகி ஆறு மாசம் ஆக போகுது, இப்போ உட்காந்துக்கிட்டு ஓடிடியில வரப்போகுது அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹார்ட் டிஸ்க் கிடைச்சிருச்சு அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது இவங்க படம்னா என்ன பொய் வேணாலும் சொல்லுவானுங்க, மற்றவர்கள் படம்னா வேற மாதிரி பேசுவாங்க. அதுதான் பெய்டு கும்பல், பெய்டு அதாவது இணைய கூலிகள், அவங்க பண்ற வேலை தான் அது.
நேத்திக்கு Sathyaraj உடைய பிறந்த நாள். Sathyaraj உடைய ஒரு வீடியோ பார்த்தேன். ஆஹ் அதுல வந்து அவர் வந்து வி- விக்ரம் படத்துல, சாரி காக்கி சட்டை படத்துல நடந்த ஒரு விஷயம் அதை வந்து சொல்றாரு. எப்படின்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பில்டிங் இப்ப வந்து எக்ஸ்பிரஸ் மால்னு இருக்கு. அதுல வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பில்டிங்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஷூட்டிங்கு. அப்ப வந்து ஒரே இடியும் மழையுமா இருக்கு. ஆஹ் ப- ஆஹ் ரொம்ப பயங்கர சவுண்டா இடி இடிக்குது. அப்ப நாங்க வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் ஒரு மாதிரி தூக்க கலக்கத்துல இருக்கோம். அப்ப அந்த காட்சி எடுக்கிறோம். அதாவது கமல் சார் இருக்காரு, மாதவி இருக்காங்க, இந்த பக்கம் அந்த ஜனாங்கிற கேரக்டர். நான் வந்து கேட்பேன், ஏண்டா அந்த தகடு எங்கடா அப்படின்னு கேட்பேன். அவருக்கு அந்த இடி மின்னல்ல காது விழுகல அந்த ஜனா கேரக்டருக்கு. தகடு தகடு அப்படின்னு உடனே கமல் சார் கைத்தட்டி பயங்கரமா சிரிச்சு பண்ண உடனே டைரக்டர் ராஜசேகர் கேட்டாரு, என்ன சார் எதுக்கு சார் இவ்வளவு சிரிக்கிறீங்க, அப்படி என்ன சார் சொன்னாரு ஆஹ் Sathyaraj அப்படின்னு உடனே ச- சிரிக்கிற மாதிரி சொல்லல ஆஹ் ராஜசேகர், அவர் வந்து அத சொன்ன ஸ்டைல் சூப்பரா இருந்தது, திருப்பி சொல்லுங்க ஆஹ் Sathyaraj அப்படின்னு உடனே Sathyaraj திருப்பி சொல்லியிருக்காரு தகடு தகடு அப்படின்னு. உடனே அது சூப்பரா இருக்குன்னு உடனே படம் ஃபுல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏற்கனவே எடுத்த காட்சிகள் எடுத்த காட்சிகளுக்கே இன்னொரு க்ளோஸ்அப்பை போட்டு போலீஸ் போலீஸ் பாஸ்கர் பாஸ்கர் அப்படின்னு சொல்லி படம் ஃபுல்லா அந்த மாதிரி பண்ண வச்சிருக்காங்க. அதாவது ஒரு நல்ல ரசிகன் அவன் தான் நல்ல கலைஞனா இருக்க முடியும். கமல் சார் வந்து அப்படி இருந்தாரு. ஒரு ஒருத்தன் வந்து த- நல்லா பண்றான்னா அவனை வந்து போட்டி போடாம, இவன் நமக்கு போட்டியா வந்துருவானோன்னு நினைக்காம அதை ரசிச்சு அதுக்கு வாய்ப்பு கொடுத்து என்ன கதாநாயகன் ஆக்குனாரு. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, இன்செக்யூரிட்டியே இல்லாத ஒரு மாபெரும் கலைஞன் உலகநாயகன் கமலஹாசன் அப்படின்னு சொல்லி Sathyaraj வந்து அழுத்தம் திருத்தமா சொன்னாரு.